Hello friends, welcome back to my channel Moto point M K city. இது உங்களுக்கான bike mechanic YouTube channel. So தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்காக உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்தாலும் சரி, இல்லை செகண்ட்ஸில் போய் ஸ்கூட்டி வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஹீரோ டெஸ்டினி சரி, ஹீரோ டூயட்டு இந்த வண்டிலாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஹீரோ டூயட்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது ரொம்ப ரொம்ப ஃபெயிலியர் மாடல். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்டாக்சல் வந்து கியர் சீக்கிரமே போயிட்டே இருக்கும். அந்த செல்ஃபு கியர் உள்ள வர கியர் பெண்ட் ஆகிட்டே இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னாக்கா கிரான் சாஃப்ட் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆயிரும். அந்த ஹீரோ டூயட் வண்டியில் ரொம்ப மோசமான ஒரு அந்த வந்து ஸ்பேர் போயிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி சுத்தமாக ஃபெயிலியராக வந்து யாருமே எடுக்கலை. அதான் அதை பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து நிப்பாட்டிட்டு தான் அந்த ஹீரோ டெஸ்டினி போட்டாங்க. சேம் பேர் மட்டும் மாறி இருக்குது, அதே வண்டி தான் இதை போட்டிருக்கிறாங்க. ஷோரூமில் போய் கேட்டோம்னா மூணு மாதம் ரெண்டு மாதம் டைம் கேட்குறாங்க, எந்த ஸ்பேரும் கிடைக்க மாட்டேங்குது. உடனே அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எலி வந்து பெட்ரோல் டேங்க்லேருந்து ஃபியூல் இன்ஜெக்டருக்கு வர அந்த ஒயரை கடிச்சிருச்சு. இந்த ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு மாதமாக கேட்டோம், எந்த ஷோரூம்லையுமே கிடைக்கல. திருச்சிலையுமே போய் திருச்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பேர் பார்ட்ஸ் கடை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டிஜே தான். டிஜேலுமே போயிட்டு நம்ம கேட்டால் அவங்களுமே ஒரு மாதம் டைம் கேட்டாங்க, வாங்கியே கொடுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் போய் ஒரு மெக்கானிக் அண்ணன் மூலியமாக வாங்கி அதுக்கப்புறம் அங்கேருந்து கொடுத்து விட்டாங்க. அவங்களும் ஒரு பத்து பதினஞ்சு டைம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி கீழே போட்டு ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு முன்னாடி கவர்லாம். அதையுமே போய் ஷோரூமில் கேட்டால் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டு மாதம் டைம் கேட்டாங்க. இன்ன வரையுமே வந்து வாங்கி கொடுக்கல. கேட்டால் அந்த கலர்லாம் கிடைக்காது, ஸ்பேர் ரொம்ப டிமாண்ட் அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க சப்ஸ்கிரைப் நண்பர்களை உங்களுக்காக சொல்கிறேன், தயவு செஞ்சு ஸ்கூட்டி மாடல் நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டுங்க. வேறு எந்த வண்டியாலும் ஓட்டுங்க. ஹீரோ டூயோட்டு, ஹீரோ டெஸ்டினி, அந்த ஹீரோ மேஸ்ட்ரோ இதெல்லாம் எடுத்து ஓட்டாதீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு நிலைமைக்கு இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸு கிடைக்கவே மாட்டேங்குது. என்னோடய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் ஷேர் பண்ண நினச்சேன். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.